ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் உங்களுக்கு Pesarattu Laddu ரெசிபி தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த Pesarattu Laddu ரெசிபி நம்ம 1 மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது ரொம்பவே ஹெல்த்தி. பாருங்கள், இந்த ரெசிபிக்கு நான் 1 கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கிறேன். இந்த பச்சை பயிறு அளக்கிற கப்லேயே நம்ம வெல்லம் எல்லாமே அளந்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதுலேயே வெல்லம் மற்ற பொருட்கள் எல்லாம் நம்ம அளந்து எடுத்துக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பச்சை பயிரை நல்லா வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. 1க்கு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் சுத்தமாக வடித்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு அடுப்பில் ஒரு கடாயை வச்சு நம்ம இப்போ வாஷ் பண்ணோம் இல்லைங்களா, அந்த பச்சை பயிரை அந்த கடாயில் கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா ஈரம் போக வறுத்து எடுத்துக்கணுங்க. பாருங்கள், ஈரம் நல்லாவே ஈரம் இருக்குது. அந்த ஈரெல்லாம் போயிடணும். ஈரம் போயிட்டு நமக்கு ஒரு பச்சை பயிரோட அந்த வறுபட்ட மணம் வரணுங்க. அது வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பச்சை பயிறு நல்லா ஈரம் போனதுக்கப்புறம் வறுபடுறப்போ நமக்கு ஒரு நல்ல மணம் வருங்க. பாருங்கள், ஈரம் நிறைய இருக்குது. அப்படியே பபிள்ஸ் பபிள்ஸாக வருது பாருங்கள். இந்த மாதிரி ஈரமெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இது வந்து நம்ம சிம்மில் வச்சே தான் வறுக்கணும், இல்லைன்னா டக்குன்னு கருத்து போயிருங்க. அதனால் இந்த ஈரமெல்லாம் நமக்கு அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம சிம்மில் மாற்றிக்கணுங்க. சிம்மில் மாற்றி நம்ம அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நம்ம வறுத்து எடுத்தோன்னா ஒரு நல்ல மணம் வரும். அப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு வறுத்து எடுத்திருக்கேன். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்க போகிறேங்க. இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம அதே கடாயை அடுப்பில் வச்சு நம்ம பச்சை பயிறு அளந்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு நம்ம வெல்லம் எடுத்துக்கலாங்க. 1 கப்பு பச்சை பயிருக்கு 3/4 கப்பு வெல்லம் ரொம்பவே சரியாக இருக்குங்க. நீங்கள் இனிப்பு ரொம்ப குறைவாக தான் சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் அரை கப்பு கூட போட்டுக்கலாங்க. இது ஓரளவுக்கு நல்லா தித்திப்பாக குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு நல்லா இனிப்பாகவே இருக்கும். இந்த வெல்லம் வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. மோஸ்ட்லி இப்போ எல்லாம் கடையில் வாங்குகிற எல்லா வெல்லத்துலேயுமே மண் இருக்குதுங்க. அதனால் நம்ம இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு வடிகட்டியை வச்சு வெல்லத்தை நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இதில் நிறையாவே தூசு மண் இந்த மாதிரிலாம் இருக்குங்க. அதனால் அது எல்லாமே நம்ம ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் நல்லா வடிகட்டி எடுத்துட்டேன். இது பாருங்கள், நல்லா எவ்வளோ ஒரு பியூராக இருக்குது, மண்ணெல்லாம் இல்லாமல். இதை நம்ம திரும்பவும் அடுப்பில் வச்சு ஒரு அந்த பிசுபிசுப்பு தன்மை வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. அதாவது ஒரு கம்பி பதம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பிசுபிசுப்பு தன்மை வரணும். அதுக்குள்ளே நாம் இந்த பச்சை பயிர் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இது எந்த அளவுக்கு நம்மளால் ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. இந்த பச்சை பயிரோடையே நம்ம ஒரு 2 ஏலக்காய் சேர்த்து அதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். அதாவது பச்சை பயிறு ஒரு 2 ஏலக்காய், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாங்க.
நான் ஓரளவுக்கு நல்லா ஃபைனாக தான் அரைச்சி எடுத்துகிட்டு, ஃபைன் பவுடராக தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களால் எந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. நான் இதை வந்து சலிச்சு சேர்க்கலைங்க, அப்படியே தான் சேர்க்குறேன். நீங்கள் வேணால் சலிச்சு கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா ஒரு பிசுபிசுப்பு தன்மை வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அந்த பவுடரை இதோட சேர்த்துக்கலாம். அதாவது ஏலக்காய் பச்சை பயிறு பவுடரை இதுலேயே நம்ம சேர்த்துக்கலாம். ஏலக்காவாக நம்ம சேர்க்கலை அப்படின்னா நம்ம இந்த சமயத்தில் பவுடராக கூட சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் பவுடராக இந்த சமயத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நான் 2 ஏலக்காய் பச்சை பயிரோடு சேர்த்து அரைச்சி கொண்டு வந்துட்டேன். அதனால் இப்போ போடலை. நீங்கள் பவுடராக போடுறீங்க அப்படின்னா இந்த சமயத்தில் போட்டுக்கோங்க. இது எல்லாமே நம்ம அடுப்பை நல்லா சிம்மில் வச்சே தாங்க செய்யணும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா இந்த வெள்ளைப்பாகு நல்லா முருகலாக ஆயிரும். அப்போ வந்து நமக்கு லட்டு வந்து ரொம்ப அப்படியே கல் மாதிரி ஆயிரும். இந்த சமயத்தில் நாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாங்க. நான் சைட் பை சைட் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய் போட்டு முந்திரி வறுத்து வச்சுருக்கிறேங்க. ஃபைனலாக அந்த முந்திரியும் இதோடையே நம்ம சேர்த்துக்கணும். இதெல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வர அளவுக்கு நம்ம நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. நம்ம வெல்லம் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டோம்னா சரியாக இருக்குங்க. அதிகமாக தண்ணி ஊற்றணுங்கிற அளவு இல்லை. அதாவது 3/4 கப்பு நம்ம எடுத்துருக்குறோம் இல்லைங்களா, அந்த 3/4 கப்பு வெல்லத்துக்கு ஒரு 1/4 கப்பு அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா போதும். கரண்டியில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்து விட்டு நல்லா சுற்றி இருக்கிற மாவெல்லாம் நல்லா பாகோட சேர்கிற மாதிரி நல்லா நம்ம பெரட்டி எடுத்துக்கலாங்க. இந்த சமயத்தில் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா பெரட்டி கொடுத்துக்கலாங்க. இந்த லட்டு ரெசிபி ரொம்பவே ஈஸி தாங்க, ஆனால் ரொம்பவே ஹெல்த்தி. பச்சை பயிறு உடம்புக்கு ரொம்பவே நல்லது, ரொம்பவே நியூட்ரிஷன் வேல்யூ உள்ளது. நம்ம குழந்தைங்களுக்காகட்டும் பெரியவங்களாகட்டும் இதை நம்ம சாப்பிட்றப்போ ரொம்பவே நமக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்குங்க. பாருங்கள், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம உருண்டை பிடிக்க வேண்டியது தான். உருண்டையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெது வெதுப்பாக இருக்கிறப்பவே நம்ம பிடிச்சிடணும். ரொம்பவே ஆற விட்டுட்டோம் அப்படின்னா உருண்டை பிடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த சமயத்துலேயே நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம அடுப்பு விட்டு இறக்கி ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம 5 நிமிஷம் அதுக்குள்ளேயே நம்ம உருண்டை பிடிச்சிடணுங்க. கொஞ்சம் நல்லாவே சூடாக இருக்கிறப்பவே உருண்டை பிடிச்சிக்கணும். இந்த மாதிரி நான் ஒரு கரண்டியில் அள்ளி நல்லா பிடிச்சி கொடுத்துக்கிறேன். நமக்கு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறதுனால இது நல்லாவே ஷைனிங்காகவும் இருக்குங்க. நம்ம கையிலெல்லாம் கொஞ்சம் கூட ஒட்டாது.
கொஞ்சம் சூடாக இருக்குதுங்க, அதனால தான் கரண்டிலேயே வச்சு நான் அப்படியே ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டுட்டு வரேன். பாருங்கள், நம்மளுடைய Pesarattu Laddu ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய மாவு எல்லாமே நம்ம லட்டாக பிடிச்சி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நமக்கு ஒவ்வொரு லட்டுக்குமே 1 2 முந்திரி வர மாதிரி நம்ம கையில் எடுத்து வச்சு கூட உருண்டை பிடிச்சிக்கலாங்க. அப்போ தான் ஒவ்வொரு லட்டுலேயும் முந்திரி இருக்கிறப்போ நமக்கு வாயில் படுறப்போ ரொம்பவே ருசியாக இருக்கும். பாருங்கள், கையில துளி கூட ஒட்டாது, நல்லாவே வரும். அவ்வளோதாங்க, நம்மளோட Pesarattu Laddu ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த லட்டு ரெசிப்பியை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, 1 மந்த் வரைக்கும் ஸ்டோர்